இலங்கையுடைய சீமான், இந்தியாவில் உள்ள சீமான், தமிழர்களுடைய சீமான் என்றுதான் அவரை சொல்ல வேண்டும். ஆமக்கரி பூனக்கரி பி கே போர்ட்டி செவன் என்று சொல்லி எமது தமிழினத்தை வைத்து, எமது தமிழினத்தினுடைய துன்பத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய சீமான்.
நாங்கள் தத்துவ கூட்டம் அல்ல, தற்குறி கூட்டம், தற்குறி கூட்டம், தற்குறி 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 கூட்டம்.
நீ ஒரு பைத்தியக்காரன்டா.
விஜய் எந்த தொகுதியில் நிக்கிறாரோ அந்த தொகுதியில நான் ஏத்து நிற்பேன்.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசில போய் நில்லு.
இன்னும் ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் ஏறின போது என்ன இதுல பேசணும்னு அதே அதே இதோட பேசுறேன்னா காரணம் யாரா? காரணம் யாரு?
என்ன தண்ணி அடிச்சிருக்கா?
கறியை முதல்ல என்ன பண்ணணும், கறியை வெட்டுற மாதிரி வெட்டிக்கணும். வெட்டிட்டு முதல்ல கொஞ்சம் உப்பு கறி எப்படி பண்றதுன்னு சொல்றேன். முதல்ல
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
சாப்பிடு போடுற என்ன எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும் போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க. நம்ம
இந்தாங்க சார், இதை சாப்பிடுங்க சார். இந்தாங்க சார், இதை நல்லா கடிங்க சார். சார் இந்த பாருங்க, இது கரண்டி, எலும்பு நினைச்சு கடிச்சாதீங்க, பல்லு போயிரும்.
என்ன எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும் போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க. நம்ம
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
நான் அப்பெல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
அது பிரச்சனை ஏத்தம் அது இதுன்னு சொன்னோன்னு அந்த ஊறுகாய் எனக்கு வேணாம்.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
அவரு பக்கத்துல எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
இப்ப சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய வைங்க வைங்க நான் சாப்பிடுறேன்.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
ஏன் அப்படி டார்ச்சர் பண்றீங்க? மனுஷனை வேலை பார்க்க விடுங்க. வாய் சும்மா இருக்குன்னு பேசிதான் இருக்காங்க இவங்க பாட்டுக்கு.
பங்கு, இதெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன ஞாபகம் வருது?
நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம்.
அவன் சொன்னது மாதிரி ஆயிடுச்சுல. அப்படின்னு அந்த மகானை நாம சந்திக்கணுமே பங்கு.
உங்களை மாதிரி சோதா பசங்களா வச்சு பெரிய கனவு கண்ட மாதிரி என்ன சொல்லணும்?
கருணாநிதிக்கு இருபது வருஷம் கொடுத்தா, ஜெயலலிதாவுக்கு இருபது வருஷம் கொடுத்தா, கருணாநிதி மகன் ஐயா ஸ்டாலினுக்கு அஞ்சு வருஷம் கொடுத்துட்டா, ஐயா எடப்பாடிக்கு நாலு வருஷம் கொடுத்துட்டா, ஒரே ஒரு முறை ஐந்தாண்டு வாய்ப்பு கொடுத்து பாடுறா. பூமியின் சொர்க்கம் அதை மாத்திரனால பாடுறா.
அழுகாரா? எனக்கு அழுக எல்லா வேலையும் பாப்பியா நீ?
பாப்பண்ணே.
பொய் சொல்ல மாட்டேன்.
சொல்ல தெரியாதுன்னு.
இறக்கம் இல்லாம இருக்காங்க மனுஷங்க.
ஆமைக்கறி என்பது ஈழத்துல மிக சாதாரணமான உணர்வு. மான்கறி ஊறுகாவா? பாம்பு கறி உலகத்துல இருக்கு. நாய்க்கறி சாப்பிடுறான். கரப்பாம்பு கரப்பாம்பூச்சி இருக்கு பாருங்க, அதை பிடிச்சி நட்டுவாக்காளியை பிடிச்சி ஏழு கொடுக்கு. நமக்கு பன்னிக்கறி, மாட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி தான். நாடு கோழி மீன் தான். நாடு பன்றி தெரியும். கண்ணுக்குட்டியை போய் ஆமக்கறி விட்டாங்க. மான்கறியில ஊறுகா, மான்கறியில ஊறுகாவா? பாருங்க கதை விடுறாரு. வைக்கிறாங்க. அதாவது சீமான வீட்டுல நான் சாப்பிட்டுருக்கேன், நானே சாப்பிட்டுருக்கேன். எப்படி இட்லிக்குள்ள கறி இருக்குமான்னு கேட்டாங்க. யோ, கொலக்கட்டைக்குள்ள தேங்காய் இருக்கிற மாதிரி இட்லிக்குள்ள கறிங்கிறது சாதாரண.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம்டா.
ஆ சரா, அப்ப ஒரு ஃபுல்லு வேணாம், முக்கா வாங்கிடுவோம்.
அம்பத்தூர் சுத்துப்பட்டுல நாங்க ஏடா கொடம் என்னைக்கு அழியாது பாரு அண்ணா பதிச்ச தடம்.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம்டா.
ஆ சரா, அப்ப ஒரு ஃபுல்லு வேணாம், முக்கா வாங்கிடுவோம்.
அம்பத்தூர் சுத்துப்பட்டுல நாங்க ஏடா கொடம் என்னைக்கு அழியாது பாரு அண்ணா பதிச்ச தடம்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்கள ஒருத்தனா எப்பவும் களத்துல வந்து நிப்பேன். இதை நான் மீறினா நீங்க என்ன நேரடியா கேள்வி கேட்கலாம்.
சொட்டிகளே செஞ்சிகளா எப்ப செய்வீங்க? பத்து வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்களே.
நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது.
வாய அச்சு ஒடிங்க.
வாய் பிரியா இருந்தா வாயில வந்தது எல்லாமே பேசுவ நீ.
என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய. உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அது அடிய.
ஏன்னா ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பை மதிக்காத எவரும் மனித பிறவியா ஏற்றுக்க முடியாது.
நான் தான் ஏற்கனவே சொல்லுவேன், அவர் ஏதோ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல இருக்காரு, ஒரு எக்ஸென்ட்ரிக் மாதிரி பேசுறாரு. என்னமோ இவர் தான் இந்து மாதிரியும் இன்னும் இந்து மதத்தை காக்க வந்த பகவான் கிருஷ்ணர் மாதிரி இவர் பேசுறது தவறு.
மனித பிறவியா ஏற்றுக்க முடியாது உங்களை.
உங்களுக்கு என்னன்னா ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ணி அவங்க கட்சியை வளர்க்கலாமான்னு பாக்குறாங்க. ரொம்ப வன்மையாக கண்டிக்கணும் அவருடைய வார்த்தைகள்.
ஏன்னா நீங்க நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து ராஜாவை கைது பண்றீங்க.
பாதியில உண்ணாவிரதத்தை விட்டுட்டு வரமாட்டான்.
டாய்லெட்ல இருக்கிறவனே கழுவாம பாதியில நாங்க கூட்டு போயிருவோம். நீ என்ன சொன்ன?
இத பாரியா, பலாப்பழ ஜூஸ் வந்துகிட்டு இருக்கு, அதை குடிச்சு முடிச்ச அப்புறம் தான் நாங்க வருவோம்.
நீ ஜூஸா குடி, கொட்டை முழுங்க, அதை பத்தி எனக்கு கவலையே படல. நாங்க இவரை தான் தள்ளிட்டு போறோம்.
இத முதல்ல சொல்லக்கூடாது, தள்ளிட்டு போங்க.
நீதிமன்ற உத்தரவு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
இவன் லொள்ளு ரொம்ப ஜாஸ்தி ஆகி போச்சு. அந்த அருவாளை கொண்டாங்க வெட்டி போடு.
பயப்படாத பயப்படாத பயப்படாத.
ஏய், அவ்வளவுதான் லிமிட், மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். போடா போடா.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற? இது கேட்போமா கேட்க மாட்டோமா?
உங்க மேல லஞ்ச ஊழல் இருக்கும்.
மேடம், எதுக்கு மேடம்
லஞ்சம் வாங்கிருக்கீங்க? பத்து பைசா லஞ்சம் வாங்கலையா நீங்க?
எதிர்பார்க்கவே இல்லப்பா. திடீர்னு நடு முதுகுல சூக்காலோட ஒரே மிதி, அங்க இருந்து இங்க வந்து விழுந்தேன்.
சுவாமிநாதா, நெருப்பு கார்த்திகை தீபத்துக்கு வைக்க சொல்ல, நீ தமிழ்நாடுக்கே வைக்க சொல்ற.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
பயங்கரமான விளையாடி. சனாதன புக்ஸு அக்ஸு டக்ஸு.
It's my life, it's now or never, but I ain't gonna live for it.
சனாதன மதத்துல இருக்கிறவன் தப்பு செய்ய மாட்டான்ட்டு ஸ்டேஜ்ல ஏறி பேசுறிய ஜட்ஜியா நீ? அப்ப சனாதனத்தை நம்புறவன் தண்டனை கொடுக்க மாட்டோம். ஓ மாட்டோம். ஐயோ
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதிராக பெரிய மீச. டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எதுக்கு அடிக்கடா?
இது திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லைங்க, அங்க இன்னொரு இடத்துல இதே மாதிரி லொல்லு பண்ணிட்டு இருக்காரு மனுஷன்.
நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா? உனக்கு மூக்குல சளி விழாம மூக்கையே அடைச்சுக்கிட்டு சாவ அயோக்கியம். நீ எல்லாம் உருப்படவா போற முள்ள மாதிரி.
ஆனா ஏதோன்னு பார்த்து திருப்பி லான் ஆர்டர் சுச்சுவேஷன் ஆகக்கூடாதுன்னா அதுக்கு எதிர்றாரு, குதிக்கிறான் சாமிநாதா சுவாமிநாதா, பாத்தியா பாத்தியா யோ.
அவன் பைத்தியங்க. அவன் என் வாழ்வாதாரத்தை கெடுத்து என்ன நாசம் பண்ணதுல இந்த நாசமா போனோன்னு ஒருத்தன்.
ஹிஸ்டரி ரொம்ப தப்பா பேசுவோம். அமைதியா இருக்க தமிழ்நாட கலவர பூங்கா ஆக்க பாக்குற நீ சாமிநாதா.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மயிலே மயிலே இறகு போடல போட மாட்டீங்கடா. உங்களெல்லாம் புடிச்சு கால் எடுக்கல வச்சு அமுக்கி புடுங்கடா, நீங்க திருந்துவீங்க.
எல்லா பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் அழகு குத்தி தீக்குழி இறங்கணும், தீச்சட்டி எடுத்து சாமி ஆடணும். அது செய்யாத எல்லா பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் ஹிந்து விரோதிகள் அப்படி சொல்லாமா? தூக்கு காவடின்னு சொல்லுவோம். காவடியை எடுக்காத பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் எல்லோரும் ஹிந்து விரோதிகள் அப்படி சொல்லாமா?
அம்மையார் நிர்மலா சீதாராமன், ஐயா ஹெச் ராஜா, அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் எங்களோட பக்கத்திலே பாண்டி கோயில் இருந்துச்சுல, பாண்டி கோயிலுக்கு வாங்க. எங்க இந்து சாமிக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து கிடா வெட்டுவோம். கிடா வெட்டி அங்கனே கிடாவை உரிச்சு அங்கேயே சாமிக்கு படைச்சு அங்கேயே படையில போட்டு ஹெச் ராஜாவுக்கு கொஞ்சம் நிர்மலா சீதாராமனுக்கு கொஞ்சம் பரிமாறுவோம். நாமெல்லாம் உட்கார்ந்து சமபந்தி சாப்பிடுவோம். ஹிந்து சாமிக்கு படைத்த பிரசாதத்தை சாப்பிடவர்கள் தயாரா? என்ன சார் கதை விடுறீங்க? சிதம்பரம் கோயில்ல ஒரு ஹிந்து ஓதுவார் ஆறுமுகசாமி ஓதுவார். சிதம்பரத்துல தேவாரம் பாடுறதுக்கு போன அந்த ஆறுமுகசாமி ஓதுவாரை அடித்து காயப்படுத்தி வன்முறை செய்து அவரை தாக்கி வெளியில தூக்கி வீசியது ஹிந்துக்கள், தீட்சிதர்கள். எங்க சார் போச்சு இந்து முன்னணி? எங்க போச்சு இந்து முன்னணி? எங்க போச்சு ஆர் எஸ் எஸ்?
இந்த நாட்டில் நாங்க இருக்கிற வேஸ்ட், இந்த நாட்டில் நாங்க இருக்கிற வேஸ்ட்.
அதான்.